நடப்புரியும் தேன் தமிழே, உன்னை வாழ்த்த ஒரு சொல் தேடினேன், தேடிய வார்த்தையும் தேனாய் இனித்தது. வாழ்க நீ வாழ்க வாழ்க. நெய்வேலி இலக்கியச் சங்கமமும் தமிழ் பல்லவி இலக்கிய வட்டமும் இணைந்து வழங்கும் 113வது மாதத்தொடர் கூட்டம் மற்றும் பரிசளிப்பு விழா கவியரங்கம். இன்பத் தமிழ் வாழ்த்து. ழகரமெய்யாய் தனித்துவம் பெற்று தரணியெல்லாம் கோலோச்சும் தமிழே, அமுதே, பிறந்த நாள் அறியாத பேரழகே, வாழ்க நீ வாழ்க வாழ்க. பொறுப்பாளருக்கு புகழ் வாழ்த்து. திங்களுக்கு ஒரு முறை தித்திக்கும் தமிழ்ச்சுவையை அட்சய பாத்திரமாய் அளித்து மகிழ்விக்கும் இலக்கிய சங்கமத்தின் பொறுப்பாளர் அனைவருக்கும் புகழ் வணக்கம் செலுத்துகிறேன். அவையோர் வாழ்த்து. தொலைக்காட்சி தொடர்களிலே வாழ்க்கையை தொலைத்துவிட்டு தேன் தமிழை ருசிப்பதற்கு தேடி வந்து அமர்ந்திருக்கும் நல்ல மனிதர்களை நான் வணங்கி மகிழ்கின்றேன். இனிமை தலைவர் வாழ்த்து. பொள்ளாச்சியில் பிறந்து இலக்கிய உலகில் புகழாட்சி செய்து வரும் முன்னாள் முதல்வரே, இந்நாள் தலைவரே, 5 நிமிடங்கள் கொடுத்தாலும் அவையை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கும் சந்திரசேகரரே, 5 நிமிடங்கள் கொடுத்தாலும் அவையை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கும் சந்திரசேகரரே, உன் தேர்ந்த புலமைக்கு தேன்தமிழன் என் வணக்கம். இணைந்த கவிஞர்களுக்கு வாழ்த்து. மானுடம் வெல்வதற்கு மை கொண்டு வந்திருக்கும் தேன் சுவை கவிஞர்களை, மானுடம் வெல்வதற்கு மை கொண்டு வந்திருக்கும் தேன் சுவை கவிஞர்களை தீந்தமிழால் வணங்குகிறேன். இப்பதான் தலைப்புக்கு வரேன். வாய்மை. உயிர்மை கொண்ட தமிழே, உயிர் மெய் கொண்ட தமிழே, உன்னை வணங்குகிறேன், என்னை வாழ்த்திடுவாய். வானவில்லின் நிறங்களாய் 7 கவிஞர்கள் ஒற்றுமை, தாய்மை, தூய்மை, எளிமை, வலிமை, தலைமை, புதுமை என ஏதோதோ மை கொண்டு மானுடத்தை வெல்வோம் என்று மார்த்தட்டிக் கொள்வார்கள். 7 வானவில்லின் நிறங்களாய் 7 கவிஞர்கள் ஒற்றுமை, தாய்மை, தூய்மை, எளிமை, வலிமை, தலைமை, புதுமை என ஏதோதோ மை கொண்டு மானுடத்தை வெல்வோம் என்று மார்த்தட்டிக் கொள்வார்கள். அவைகளெல்லாம் பொய்மை என்றெண்ணி புறந்தள்ளி விட்டுடுவீர். அவைகளெல்லாம் பொய்மை என்றெண்ணி புறந்தள்ளி விட்டுடுவீர். வாய்மை என்ற சொல்லுக்கு வாய்மை இல்லை எனில் வளமாமோ நுண்வாழ்வு. வாய்மை என்ற சொல்லுக்கு உண்மை, மெய்மை என்று பொருள். நீ உண்மை பேசினால் உலகம் உன்னை மதிக்கும். தமிழ் சான்றோரே, என் உடலோ கருமை, என் உள்ளமோ வெண்மை, என் உதட்டில் உதிப்பதெல்லாம் வாய்மை. என் உடலோ கருமை, என் உள்ளமோ வெண்மை, என் உதட்டில் உதிப்பதெல்லாம் வாய்மை. என் பேச்சை மட்டும் கேளுங்கள், என் பேச்சை மட்டும் கேளுங்கள். உங்களுக்கு இந்திரலோக கதவு இப்பொழுதே மந்திரம் ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு இந்திரலோக கதவு திறக்க இப்பொழுதே மந்திரம் ஒன்று சொல்கிறேன். சொர்க்கம் உங்கள் பக்கம் வந்து நிற்கும், சொர்க்கம் உங்கள் பக்கம் வந்து நிற்கும். மனசாட்சி பயமின்றி வாழ்ந்த மகாத்மாவின் வாழ்வை புரட்டி போட்டது ஹரிச்சந்திரன் பேசிய வாய்மைதானே. மனசாட்சி பயமின்றி வாழ்ந்த மகாத்மாவின் வாழ்வை புரட்டி போட்டது ஹரிச்சந்திரன் பேசிய வாய்மைதானே. அவர் தாய்மைக்கு செய்த சத்தியத்தை சாகும் வரை கடைபிடித்தார். வாய்மை பேசும் பெண்களே, வாய் மை பூசும் பெண்களே, லிப்ஸ்டிக். வாய்மை பேசும் பெண்களே, வாய் மை பூசும் பெண்களே, உங்கள் தாய்மை மதிக்கத்தக்கதுதான். ஆனால் அதையும் விட வாய்மை சிறந்தது. பொய்மை பேசும் பெண்களை பூலோகம் மதிப்பதில்லை. பொய்மை பேசும் பெண்களை பூலோகம் மதிப்பதில்லை. ஒருவனுக்கு வல்லமை இருக்கலாம், சொல்வன்மை இருக்கலாம், ஏழு ஏழு தலைமுறைக்கும் செழுமை குவியலாம், அதிகார நாற்காலியில் அமர்ந்து பெருமை பேசிக் கொள்ளலாம். என்னமை இருந்தும் வாய்மை இல்லையெனில் வாழ்வே வெறுமைதானே. ஒருவனுக்கு வல்லமை இருக்கலாம், சொல்வன்மை இருக்கலாம், ஏழு ஏழு தலைமுறைக்கும் செழுமை குவியலாம், அதிகார நாற்காலியில் அமர்ந்து பெருமை பேசிக் கொள்ளலாம். என்னமை இருந்தும் வாய்மை இல்லையெனில் வாழ்வே வெறுமைதானே. சிரித்தால் அழகு வரும், சிந்தித்தால் கவிதை வரும், படித்தால் அறிவு வரும், பால் நிலவோ இரவு வரும், தண்ணீரால் தூய்மை வரும், தளிர்கொடியில் பூ மலரும், கண்ணீரால் பாசம் வரும், கலைகளினால் இன்பம் வரும், சந்தனத்தால் வாசம் வரும், சாதித்தால் புகழும் வரும், சொல்லில் வாய்மை வந்தால் சொர்க்கமே கூட வரும். சொல்லில் வாய்மை வந்தால் சொர்க்கமே கூட வரும். இரண்டடியால் உலகளந்த வள்ளுவன் யாம் மெய்யாய் கண்டவற்றுள் வாய்மையினை இல்லை இதற்கு இணை, இதுதான் நமக்கு துணை என்கிறார். மாமழையோ மண்ணினை வளமாக்கும், மாமழையோ மண்ணினை வளமாக்கும், வாய்மையோ மானுடத்தின் வளம் சேர்க்கும்.
ஒற்றுமையால் உயரலாம், தாய்மையால் மதிக்கப்படலாம், தூய்மையால் ஆரோக்கியம் அடையலாம், எளிமையால் இன்பம் பெறலாம், வறுமையால் பொருள் ஈட்டலாம், தலைமையால் தகுதி கூடலாம், புதுமையால் புகழ் சேர்க்கலாம். வாய்மையால் மட்டும்தான் வானத்தை வில்லாய் வளைக்கலாம், பூமியை கயிறாய் திரிக்கலாம், மனித சக்திக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் வாய்மை நிகழ்த்தி காட்டும். வாய்மையால் மட்டும்தான் வானத்தை வில்லாய் வளைக்கலாம், பூமியை கயிறாய் திரிக்கலாம், மனித சக்திக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் வாய்மை நிகழ்த்தி காட்டும். அதனால்தான் நமது நீதிமன்றங்களின் உச்சியில் வாய்மையே வெல்லும் என்று பொறித்து வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் நமது நீதிமன்றங்களின் உச்சியில் வாய்மையே வெல்லும் என்று பொறித்து வைத்திருக்கிறார்கள். பொய் சொன்னதால் கண்ணன் கர்ணனிடம் பிச்சை எடுத்தான். பொய் சொன்னதால் கண்ணன் கர்ணனிடம் பிச்சை எடுத்தான். பொய் பேசியதால் பாண்டிய நெடுஞ்செழியன் பரலோகம் போனான். படைப்பு கடவுளாக இருந்தாலும் பொய் சொன்னால் புகழடைய இயலாது. படைப்பு கடவுளாக இருந்தாலும் பொய் சொன்னால் புகழடைய இயலாது. அதனால்தான் அவனுக்கு கோயிலே கட்டாமல் நாம் கும்பிடும் செயல் மறந்தோம். அதனால்தான் அவனுக்கு கோயிலே கட்டாமல் நாம் கும்பிடும் செயல் மறந்தோம். வாய்மை பேசியதால் கண்ணகியின் கற்பு மதுரையை எரித்தது, அவள் தெய்வமானாள். பொய் பேசாததால் பொற்கை பாண்டியன் கை போனாலும் அவன் புகழின் உச்சியில் நிற்கிறான். பொய் பேசாததால் பொற்கை பாண்டியன் கை போனாலும் அவன் புகழின் உச்சியில் வாழ்கிறான். நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம் என்று ஔவையும், பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்று மகாகவி பாரதியும் பாடி வைத்தது. நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம் என்று ஔவையும், பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்று மகாகவி பாரதியும் பாடி வைத்தது இந்த உலக மக்கள் வாய்மையே பேச வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த உலக மக்கள் வாய்மையே பேச வேண்டும் என்பதற்காகத்தான். வாய்மையே பேசுவோம், வளமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.